அனைவருக்கும் வணக்கம். இன்று thirukkuralஇல் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். இதுதான் குறள், அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நமக்கு வந்த துன்பத்தை நீக்கி இனிமேல் துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்கவல்ல தன்மையுடையவரை போற்றி நட்பு கொள்ள வேண்டும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. உலகில் பிறந்த அத்தனை உயிர்களுக்குமே ஒன்றுக்கு மற்றொன்றால் துன்பம் வந்து கொண்டேதான் இருக்கும். வரத்தால் பிறந்த மனிதர்களுக்கு இன்பமும் துன்பமும் தன் செயலாலும் பிறரது சுயநலத்தாலும் வந்து கொண்டேதான் இருக்கும். ஒருவருக்கு தான் பெறுகின்ற ஆசையின் விளைவால் வரும் அந்த துன்பத்தை விட பிறரது சுயநலத்து செயலாலும் வாய் சொல்லாலும் வரும் துன்பமானது நேர்மையானவர்களுக்கு துன்பத்தை தருவது மட்டுமல்லாமல் மன அமைதியையும் குலைத்துவிடும். இது போல வரும் துன்பங்களுக்கு முதல் முக்கிய காரணமே கூடா நட்பு தான். மூத்தோர் சொல்லையும் அவர்களது வழியையும் பின்பற்றாமல் போனதுதான். மூத்தோர் சொல்லும் முது நெல்லியும் முன்னது கசக்கும் பின்னது இனிக்கும் என்பார்கள். உலக நீதியில் கூட உலகநாதர் கூறியிருப்பார் வள்ளுவ பெருந்தகை கூற்றினை மெய்ப்பிக்கும் வகையில். எப்படி என்றால், வீரான தெய்வத்தை இகழ வேண்டாம், வெற்றியுள்ள பெரியோரை வெறுக்க வேண்டாம் என்று. நரை திரை முதிர்ந்து வயதாகிவிட்டால் பெரியோர்கள்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அதிலும் குறிப்பாக வெற்றியாளர்கள் என்பவர்கள் நமக்கு வந்த துன்பத்தை நீக்கி மேலும் துன்பம் வராத அளவிற்கு முன்னதாகவே காக்க வல்ல தன்மையுடையவரை போற்றி அவர்களை நட்பு கொள்ள வேண்டும் என்பதையே உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை நமக்கு வந்த துன்பம் நீக்கி இனி துன்பம் வராதபடி காக்க வல்ல தன்மையுடையவரை போற்றி நட்பு கொள்ள வேண்டும் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.